ஹாய் வணக்கம். ஹாய் வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் சபரிதா அருள் முருகன். அனைவருக்கும் வணக்கம். ஹாய். காஞ்சிருச்சு, துவஞ்சிருச்சு. அந்த சேர் எடுத்து கொடுங்க.
ம்.
காய போட்டு எடுத்து வைக்கிறதுக்கு.
அது அங்கே இருக்குது மேலே.
ஏன் வேறு சேர் தான் எடுத்துகிட்டு வாங்க.
அம்மா,
இதை துவைக்கலையே.
அதை போடு, அது மட்டும். மற்றது எல்லாமே
எல்லாம் அந்த சேர் பெரிய சேர் எடுத்துகிட்டு வாங்க. இதில் வேறு குனிஞ்சு குனிஞ்சு என்னால் எடுக்க முடியாது. ஹாய். ஊருக்கு போயிட்டு வந்தேன். எவ்வளோ துணி துவைச்சிருக்கேன் பாருங்கள். கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து எவ்வளோ துணி இருக்குது. இந்த கீழேயும் கிடக்குதா? இவ்வளோ துணி இப்போ நான் மடிக்கணும்.
இந்தா. ம் ம். இந்தாம்மா, இதில் வச்சு அடுக்கி விட்டுருமா. இந்தா, இது துவைச்சது சேலை. ம், அடிச்சு அப்படி வச்சு சேர் எடுத்துட்டு வந்தா தான்.
ஐயோ, சாமி துணியை முதல்ல மடித்து எடுத்து வச்சிடலான்னு பார்த்தேன்.
இந்த மாதிரி அவனுக்கும் தான் ரெண்டு துணி தான் நடக்கும். மூணு வேஷ்டிங்கிறான்.
அவன் 3 வேட்டி தான்.
இல்லையே,
அந்த பச்சை கலர் வேட்டி நேற்று துவைச்சி போட்டு காலையில் குளிச்சிருப்பான்ல.
இது ஒன்று தான்.
ஆஹா, அதே மாதிரி 2 இருக்கும் அவன்கிட்ட.
இல்லைம்மா,
அது மாதிரி அவன்கிட்ட 2 இருக்கும். எங்ககிட்டயும் அது மாதிரி ரெண்டு வேட்டி இருக்குது. சாரி, எங்ககிட்ட ஒரு வேட்டி இருக்குது. அது மாதிரி ஒரு வேட்டியும் இது மாதிரி 3 வேட்டியும், மொத்தம் 4 வேட்டி ஜோப்பாக்கு.
இல்லை, மூணு வேஷ்டினா ரெண்டு தான் இருக்கு.
4 வேட்டி 5 துண்டு.
இந்தா ரெண்டு தான் இருக்கு.
ஏன்னா அவங்க 4 பேத்துக்கு துண்டு எடுத்து எனக்கு ஒரு துண்டு எடுத்தாரு. ஆனால் துண்டவே காணோம்.
இல்லை, இங்கே பாரு, நாலு துண்டு என்னமோ இருக்கும்.
எல்லாம் எடுத்து ஒரு பையில போட்டு.
ம், இந்தா இப்படி போடுறேன்.
என்ன யூடியூப் கார், எங்களுக்கெல்லாம் மட்டும் ஆள் விடவே மாட்டீங்க? ஏன் யூடியூப் கார், நாங்கள்லாம் என்ன பண்ணோம்? எங்களுக்கு மட்டும் ஆள் விட மாட்டீங்களா? ம்.
இந்தா, இந்தா, இந்தா தம்பி தான்.
என்னது? என்னது?
மூணு தான்.
ஏய், எவ்வளோ சவுண்டு வருது.